முழுமதி நீதிக்கதை சேனலின் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இறந்தவர்களோட ஆன்மா எந்த உருவத்தில் பூமியை சுற்றி வரும்? அது உண்மையாகவே சுற்றி வருதா? அது உண்மைனா ஆவிகள் இருக்கா இல்லையா? அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளை சுற்றி தூய ஆத்மாக்களும் துர் ஆத்மாக்களும் இருந்துக்கிட்டே இருக்குதான். அது நம்மளை தொடர்பு கொள்ள முயற்சிக்குமா? சில அறிகுறிகளை வச்சு ஆத்மாக்கள் நம்மளை சுற்றி இருக்கிறத கண்டுபிடிக்கலாம். முதலாவதாக பட்டாம்பூச்சி. இறந்தவர்களோட ஆன்மா பட்டாம்பூச்சியாக வந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. திடீர்னு பார்த்தா நெருங்கினவங்க இறந்து போன பிறகு அவங்க வீட்டில் அடிக்கடி பட்டாம்பூச்சி வந்துட்டு போகிறது பார்த்துருக்கலாம். அடுத்து பூனை, நாய். இறந்த ஆன்மாவோட உயிர் பூனை நாயாக கூட அடுத்த ஜென்மத்தில் பிறக்கலாம். காரணமே இல்லாமல் ஏதாவது ஒரு பூனை உங்கள் வீட்டை சுற்றி சுற்றி வரலாம். ஒரு நாய்க்குட்டி உங்களை சுற்றி சுற்றி வரலாம். நீங்கள் எவ்வளோ விரட்டினாலும் அது போகாது. ஒரு விதமான சத்தத்தை எழுப்பிக்கிட்டு அது உங்கள் கூடவே இருக்கணும்னு நினைக்கும். எந்த ஒரு ஜீவராசியும் பூர்வ ஜென்ம தொடர்பு இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு வராது. அதனால உங்களை தேடி வர எந்த ஜீவராசியும் நீங்கள் விரட்டாதீங்க. மூணாவது வாசனை. எந்த ஒரு சாத்தியமே இல்லாமல் திடீர்னு ஒரு மலரோட வாசனையோ இல்லை சாம்பிராணியோட வாசனையோ இல்லை இறந்து போனவங்க கூட சம்மந்தப்படுற மாதிரி ஒரு சிகரெட் நாற்றமோ இல்லை தீயில கருகி போன மன ஒரு மணமோ இல்லை ஒரு இரத்த வாடையோ இல்லை திடீர்னு நீங்கள் ஏதாவது ஒரு வாசனையை உணர்றீங்கன்னா அது உங்களுக்கு அருகாமையில் ஏதோ ஒரு ஆன்மாவோட தான் கூட இருக்கலாம். அடுத்ததாக கனவு. இரவுகளில் வர கனவுகள் மூலமாக தொடர்பு கொள்ள முயற்சி செய்வாங்க. ஆன்மாவுக்கு உணவு நீர் இல்லாமல் தவிப்பாங்க. பித்ருலோகம் போகிற வரைக்கும் அவங்களோட தவிப்பை நமக்கு பதிவு செய்ய நினைப்பாங்க. அதனால அவங்களோட தவிப்பை கனவு மூலமாக மட்டும்தான் நமக்கு பதிவு பண்ண முடியும். சில அறிகுறிகளை சொல்கிறேன், நம்பிக்கை இருக்கிறவங்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இது நிறைய பேரோட அனுபவத்தை வச்சு உருவாக்கப்பட்ட பதிவு தான். கடிகாரம் ஒரே நேரத்தை காட்டுமா? அது வந்து ஒரு ஆன்மாவோட வேலையாக இருக்கலாம். இறந்தவருக்கும் நமக்கும் நெருக்கமான நேரமாக கூட இருக்கலாம்னு சில பேர் சொல்கிறாங்க. உங்களோட பேரை எந்த சத்தமும் இல்லாமல் யாரோ அடிக்கடி சொல்லி அழைக்கிற மாதிரி இருக்கிறது. யாருக்குமே கேட்காத சத்தம் உங்களுக்கு மட்டும் கேட்குதுன்னா அது ஆன்மாவோ உங்களை தொடர்பு கொள்கிற முயற்சியாக கூட இருக்கலாம். சில சமயம் உங்களுக்கு பிடிச்ச பாடல் இசை அது தானாகவே கேட்கும், அது வேறு யாருக்கும் கேட்காது. அறையோட வெப்பநிலை மாறுறது. அறையோட வெப்பநிலை ரொம்ப குளிர்ச்சியாக மாறுறது, அதாவது இயற்கைக்கு அப்பாற்பட்ட வெப்பநிலை மாற்றத்தை நீங்கள் உணர்ந்திருக்கீங்கன்னா அப்போது அங்கே ஆன்மா இருந்திருக்கலாம். விளக்குகள் செயலிழக்கிறது, ஆவிகள் மின்சாரத்தை கையாளுற திறன் கொண்டவைன்னு உளவியலாளர்கள் சொல்கிறாங்க. லைட் ஆஃப் ஆகி ஆன் ஆகுறது, ஆஃப் ஆகுறது இதெல்லாம் ஆன்மாவோட வேலையாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? அப்படி இருந்தால் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய அனுபவத்தை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். எங்கள் அப்பா இறந்து போன பிறகு மூன்றாவது நாள் எங்கள் வீட்டில் அடிக்கடி ஏசி ஆன் ஆகி ஆஃப் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, அது ஏதாவது எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளமாக இருக்கலாம்னு எங்களுக்கு தோணுச்சு. அதை நாங்கள் சாதாரணமாக விட்டுட்டோம். ஆனால் எங்கள் அப்பாவோட மூச்சு விடுற சத்தம் எங்களுக்கு கேட்டுகிட்டே இருந்துச்சு. ஒரு வருஷம் இல்லை, பல வருஷம். இப்போவும் சில நேரம் எப்போவாவது கேட்கும். எங்கள் அப்பா அவங்க மேலே பவுட்ரு போட்டுப்பாங்க. அவங்க வேர்வையோடு கலந்த அந்த பவுட்ரு கலந்த வாசனம் அவங்க இறந்ததுக்கப்புறம் பல தடவை நான் உணர்ந்திருக்கேன். பெரிய பெரிய விபத்துகள்லேருந்து ஒரு பட்டாம்பூச்சி என்னை காப்பாத்துனுச்சுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இடையில ஒரு பஸ் ஆக்சிடெண்ட்டில் நான் நொறுங்கி போயிருப்பேன். கண் விழிக்கிறதுக்கு முன்னால் நான் எங்கள் அப்பாவை பார்த்துருக்கேன் அந்த ஆக்சிடெண்ட்டில். இது என்னோட நம்பிக்கை தான். அவங்க என் கூடவே இருக்காங்கன்னு நான் உணர்ந்தேன், உணர்றேன். நீங்கள் யாராவது ஆன்மாவை உணர்ந்திருக்கீங்களா அப்படின்னா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் முழுமதி அபிராமி. இது உங்கள் சேனல் Ikigai. நன்றி.